இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ரொம்ப முக்கியமான வீடியோ தான் பார்க்குறோம். அதுக்கான டெமோ வீடியோ முன்னாடி இருக்குது, பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் நம்ம பேசலாம்.
Bhoochakragadda దీని గురించి మనం ఈ మధ్య కాలంలో ఎక్కువగా వింటూ ఉన్నాం.
எங்கேருந்து வருது இது?
இது கர்நாடகாவிலேருந்து வருது சார் கிழங்கு. ஒரு கிழங்கு விலையை
பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து நீங்கள் இதை இன்னைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க. ரொம்ப காஸ்ட்லி.
ஒரு பீஸ் ஐம்பது ரூபாயில் போகிறோம் சார். கேஜி வந்து எட்நூறுபா வருது சார்.
இதை எடுத்துட்டு அதுக்கப்புறம்
இப்போது நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, பூச்சக்கரை கட்டான்னா என்னன்னு பார்க்க போகிறோம். இப்போ இப்போது பூச்சக்கரை கட்டான்னா இவ்வளோ பெருசாக இருக்கும், நல்லா காப்பி கலரில் இருக்கும், ரவுண்டாக சுற்றியும் உள்ளே வந்து சென்டரில் ஒயிட் கலராக இருக்கும். அதை வந்து இப்படி பேப்பர் மாதிரி ரவுண்டாக கட் பண்ணி ஒரு பீஸ் வந்து ஐம்பது ரூபான்னு விற்குவாங்க. அந்த பீஸ்க்கு வந்து லெமன் போடுவாங்க, அதுக்கப்புறம் சர்க்கரை போடுவாங்க, போட்டு அப்படியே மடித்து கொடுப்பாங்க. அதை சாப்பிட்டா அப்படியே மொறு மொறுன்னு இருக்கும், அப்படியே உருளைக்கிழங்கு சாப்பிட்ற மாதிரி. அதுக்கு வந்து மலைங்களில் தான் கிடைக்கும். ரொம்ப அந்த மலைங்க வந்து ரொம்ப பெரிய பெரிய மலைங்க, ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் கழிச்சு தான் அந்த பூச்சக்கரை கட்டைன்றது வந்து உருவாகும். இது வந்து ரொம்ப இடத்துல கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் நிறையா பெரிய பெரிய கோயிலுங்கிட்ட தான் இந்த மாதிரி பூச்சக்கரை கட்டைன்றது கிடைக்கும், இது கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லி விற்கிறது தான் எப்படி விற்கிறாங்க, அது எங்கேருந்து எடுத்துன்னு வராங்க, அதை பார்க்கலாம் வாங்க. இப்போது நாம் அந்த பூச்சக்கரை கட்டா எப்படி வளருது பார்க்கலாம் இப்போ வாங்க. பூச்சக்கரை கட்டாவே வெட்டி எடுக்கிறதுக்கு கோடாலி கத்தி வேணும். கத்தி எடுத்துட்டு இவர் வந்திருக்காரு. இவர் நம்மளுக்கோசரம் கத்தியில் வெட்டி எல்லா ஹெல்ப்பும் இவர் பண்ணுவார். வாங்க இப்போ பூச்சக்கரை கட்டை இது வெட்டி எடுக்கலாம். எவ்வளோ சிறப்பாக வெட்டி எடுக்கிறோம்ட்டு நீங்களும் பார்க்குறீங்க, வாங்க பார்க்கலாம்.
பூச்சக்கரகட்டான்றது வந்து தெலுங்கில், கன்னடாவில், தமிழில் வந்து இது பூமி சக்கரவள்ளி கிழங்குன்ட்டு தமிழில் பேர். ஆனால் இது இருக்கிறது வந்து கத்தாழை கிழங்குல தான் இது இருக்குது. இப்போது வாங்க Bhoochakragadda எடுக்கிறதுக்கு பக்கம் வந்தாச்சு.
Bhoochakragadda எடுக்கலாம் வாங்கன்னு சொன்னானே, இப்போ வந்து என்னடா கத்தாழ மரத்துக்கிட்ட நிற்கிறானே அப்படின்னு தான் நீங்கள் பார்க்குறீங்க. இதுக்குள்ளதான் Bhoochakragadda இருக்கு. இப்போ வாங்க அதே தெளிவாக பார்க்கலாம். இப்போ வாங்க இதை வெட்டி க்ளீன் பண்ணி இது உள்ள Bhoochakragadda இருக்குதா இல்லையா பார்க்கலாம் வாங்க. பாருங்க, இந்த முள் எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது. இந்த முள் ஷார்ப்பு கையை குத்துனா ரொம்ப கிழிச்சிடும். கீழே பாரு, இந்த சின்ன சின்ன முள்ளுங்கெல்லாம் இருக்குது. இதெல்லாம் ரொம்ப கை காலை எல்லாம் கிழிச்சிடும். ரொம்ப உஷாராக பார்த்து நிதானமாக வெட்டி எடுக்கணும். கண்ணு கை காலெல்லாம் பத்திரமா வச்சுக்கணும். இது வெட்டும் போது எல்லா இடத்துலையும் அடிபடுறதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தியாக இருக்குது. ரொம்ப உஷாராக வெட்டணும் இதை க்ளீனாக பார்த்து. ஏன்னா இது இருக்கிறது வந்து முள்ளுலேயே இருக்குது. இந்த செடி வந்து எல்லாம் முள்ளாவே இருக்குது. பக்கமும் கொஞ்சம் அப்படியே இதை இப்படி பிடிச்சிக்கணும், கையில் இப்படி பிடிச்சிக்கின்னு நல்லா அடிப்பகுதியில் இப்படி வச்சு இப்படி வச்சு இப்படி அறுத்தோம்லனா க்ளீனாக அறுத்து வந்துடும். இப்படி இப்படி அறுத்து எடுத்து கொஞ்சம் தூரமாக இப்படி வச்சுக்கணும், இளைஞ்சல் இல்லாத அப்படியே எல்லாத்தையுமே க்ளீனாக இப்படி அறுத்து அறுத்து எடுத்து வச்சுக்கணும்.
இப்போ நான் டக்கு டக்கு டக்குன்னு அறுத்து கொடுக்குறேன். எடுத்துன்னு போய் எடுத்துன்னு போய் போட்டு வந்துடுறேன்.
சீக்கிரம் சீக்கிரமாக அறுத்து கொடுத்தா போதும்.
இதா இதா ஆயிடுச்சு. ஆனால் கொஞ்சம் உஷாராக பார்த்தா இருக்கணும், ஏன்னா முழுக்குது இல்லை, அதனால கையை கிழிச்சிடுது.
ஆமாம் ஆமாம், நீ உஷாரு, நான் உஷாராக இருப்பேன்.
ஆமாம் ஆமாம், நான் தான். சரி சரி, கை பார்த்து பத்திரமா எடுத்துன்னு போ.
ஆ ஓகே ஓகே, அதெல்லாம் வெட்டு சொல்கிறேன்.
வெட்டி க்ளீனாக இடம் பண்ணி நின்றுக்கலாம் இல்லை.
ஆ சைடில் தெரியல, அதெல்லாம் அதுதான் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுது நமக்கு.
ஆமாம் ஆமாம், ஏன்னா இது நம்ம கால் கைக்கு ஏறிடும்.
ஆ
இருக்கிற இடம் க்ளீன் பண்ணி வச்சுன்னு வேலை செய்யணும்.
ஆ சொல்லுப்பா.
கத்தால அப்படியே ஸ்மெல் வருதுல்ல?
அப்படியே கம்முன்னு வருதுப்பா. அப்படியே அந்த ஸ்மெல்லு பிடிக்கிறதுக்கே அருமையாக இருக்குது.
ம், ஆமாம் ஆமாம், மூக்கே நிற்க மாட்டேங்குது ஒரு இடத்துல, ஓடுது வாசனைக்கு.
ஆ
கத்தாலே தேடினு. ஆனால் இது எவ்வளோ அழகா இருக்குது பாத்தியா, வெட்ட வெட்ட பார்க்கறதுக்கே.
ரவுண்டாக கத்தி நல்லா ஷார்ப்பாக வச்சுக்கிறப்பா. பெரு பெருசுன்னு இருக்குது அப்படியே.
ரெண்டு நாள் தீட்டு இருந்தது.
ரெண்டு நாள்
ஆ,
நாங்கெல்லாம்
அதனால ரெண்டு நாள் தீட்டினேன்.
சீக்கிரமா Bhoochakragadda வந்து நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்குமே இது உண்மை என்ன, இதுதான் உண்மைன்னு காட்டலாம்.
ஆ ஆ, அதுக்காக தானே இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிறோம் நம்ம. நம்ம வீடியோ பார்க்குறவங்க வந்து ஏமாறக்கூடாது இனிமே.
ஆ
எங்கே பூச்சக்கரை கட்டான்னு வித்தாலனா நம்ம ஒரு கொஞ்சம் கட் பண்ணதுக்கே, ஒரு கொஞ்சம் ஒரு பாதி கட் பண்ணதுக்கே எவ்வளோ அழகா பார்த்தாலே எவ்வளோ அழகா தெரியுது பாரு. முன்ன பார்க்கறதுக்கு எவ்வளோ அகலமா எவ்வளோ பெருசா இருந்துச்சு, இப்போ எவ்வளோ சின்னசா எவ்வளோ அழகா தெரியுது பாருங்க பார்க்கறதுக்கு. அப்படியே பார்க்கும்போதே இதுள்ள எங்க இருக்கும் அந்த பூச்சக்கரை கட்டான்ற மாதிரி எல்லாரையும் பார்க்க வைக்குது.
பார்த்து மிதானா அந்த வெட்டினா வரதில்ல, பார்த்து அடுத்து மிதானமா இருக்கா. ஏன்னா இந்த பச்சைக்கிறது நல்லா ஈஸியாக வருது, காஞ்சிக்கிறது அவ்வளோ சீக்கிரம் வர்றதில்ல.
இரு அடிப்பகுதி க்ளீனாக வந்து
ஓ அப்படி க்ளீனாக க்ளீனாக பார்த்து கைக்கு முள்ளுக்குள்ள ஏறி போதே க்ளீனாக பார்த்து இழுத்து எடுத்துக்கா. மெயின் அந்த அடிப்பகுதி தான் நம்மளுக்கு. ஏன்னா அதுக்குள்ளே தான் மெயின் பொருளே இருக்கிறது. ஏன்னா இந்த மாதிரி இடத்துக்குலாம் பாம்பு வந்து ஆல்ட் ஆகுறது ஜாஸ்தி. ஏன்னா நல்லா இருக்குது உள்ள ஜில்லுன்னு நெகல் மாதிரி. அதனால இது இது பாம்பு வீடுன்னே வச்சுக்கலாம். இது அந்த மாதிரி இடம். இது ஸ்னேக் பாபு ரெஸ்டாரண்ட். இது ஓரளவுக்கு எல்லாம் க்ளீனாக வெட்டி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கோடால எடுத்து அந்த அடியை கட் பண்ணி எடுத்து வெளிப்பாக்கு இழுத்துட்டு வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே கட்டிட்டுமா போட்டுமா?
சீக்கிரமாக கட் பண்ணிப்பாங்க. ஆ போடு போடு.
ரெடி பாரு.
ஆ
அப்பா பாப்பா பாப்பா மாட்டிக்கிச்சு. என்ன இவ்வளோ உள்ளே இறங்கிட்டியாப்பா? சரியான ஷேர் பார்க்குறாட்டுக்குது கோடாலே.
போடு. இப்போ சாஞ்சிட்டு மாதிரி இருக்குது.
ஏ நாம என்ன சும்மா சாதாரணமான ஆளா?
ரெண்டே ஏட்டுக்கு முடிச்சுட்டு.
ம் கோடாலி அப்படி பட்டு கோடாலி பாத்தியா
ஆ முடிஞ்சிச்சப்பா,
எவ்வளோ க்ளீனாக வந்துக்குதா?
பாதி வேலை முடிஞ்சிச்சு.
ஆ இந்த பாதி வேலை தான் இருக்கிறது.
இது ஆ
இப்போ
ஆ சொல்லுங்க.
இப்போ Bhoochakragadda இங்கே இதுல எங்க இருக்குதுன்னு எல்லாருக்கும் டவுட் ஆக்கும்.
ஆனால் இது சென்டரில் தான் இருக்கிறது அதுன்னு இப்போ நம்ம நிரூபிக்க போகிறோம்.
நம்மளுக்கு மட்டும் தெரியும்.
ஆ
இப்போ எல்லாரும் நம்மளுக்கு தெரியுன்றதே பாக்குறாங்க.
காட்டலவா?
ஆ உள்ள இருக்கிறதே காட்டலாம்.
இந்த சைட்லெல்லாம் எடுத்துட்டு திரட்டி நெகலுக்கு போயிடலாம் நம்ம.
ஆ ம் ம் ஃபர்ஸ்ட் இதெல்லாம் அதெல்லாம் கட் பண்ணி எடு. என்ன எறும்பு இவ்வளோ வந்துக்குது இதுல?
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்ன்றது.
அங்க பாரு, அங்க பாரு, சக்கரை சக்கரை வெள்ளத்து கூட அவ்வளோ வெறுப்பு போறது இல்ல.
ஆமாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அதில்.
ஆ எவ்வளோ எறும்பு இது. கருப்பெரும்பு, கருப்பெரும்பு எவ்வளோ நல்லது தெரியுமா? கருப்பெரும்பே இல்லை எங்க கொடுத்துட்டு பார்ப்பாங்க.
தூக்கு
ஆ போடு ஓகே. ஆ இரு இரு இரு, அந்த நீட் நீட்டாக்கிறது அறுத்துடலாம்.
இன்னும் என்ன சும்மா கே அரே அரே.
இது கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகுது இல்ல, இதெல்லாம் அறுத்துட்டோம்னா இன்னும் நல்லா சீக்கிரம் ஓடும்.
ஆமாம் ஆமாம். ம்
அது இது வெட்டா வரமாட்டேன். இப்போ நூக்கின்னு போலாமா? இந்த கொனையை கட்டிடலாமா?
நூக்கின்னு போகலாமா?
சொல்ல. ஆ ஏய் முழுக்கு பார்த்து பார்த்து.
முழுக்குது.
ஏய் டவுன் ஆக்கிறது கொஞ்சம் ஸ்பீடாக ஓடுது.
ஆ இங்கே தள்ளிடலாமா?
நிழலுக்கு தள்ளு, வெகுலு இப்போ வேத் போச்சு.
இப்படி இஷ்டம் சொல்கிறேன். தள்ள.
ம் இந்த வெயிலுக்கு அதுக்கும்.
ஆ போதும் இருப்பா.
ஆ இப்போ இந்த கொனையை வெட்டிட்டு அப்படியே இது கீழேருந்து க்ளீனாக எடுத்துடலாம்.
ஆ பட் அது செதுக்கி எடுத்துடலாம்.
அதுக்கு இப்போ அந்த கயிறு எடுத்தப்போ க்ளீனாக சீவு எடுத்துடலாம். இப்போ கூட க்ளீனாக ஒரு பக்கமாக வந்து சீவலாம். ஃபர்ஸ்ட் கட் பண்ணிடலாமா? சீவலாம். சீவ் அது அப்படியே கிட்டோம் நல்லா இருக்குது.
ஆ ம் அந்த உடந்துக்கிறதெல்லாம் எடுத்துரு.
சீவலாம்.
இல்லை நறுக்கு நறுக்குன்னு வருது.
ஆ மெயின் பாட்டு இடம் வந்துருச்சுல்ல.
இன்னும் இப்படி கேட்ட. ம் அம்மா இதெல்லாம் வெளியே நிற்குது. இதில் கூட முள்ளுக்குது. அப்போ
ம் இங்கே கொனை
ஒன்றுன்னா பீ பார்க்கலாம் இதுக்குள்ளே என்ன இருக்குதுன்ட்டு.
இது பாரு, இதில் முள்ளு எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது.
எவ்வளோ சார்?
கோணையில் எடுத்துக்கலாமா? இரு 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 இரு, நான் போடுறேன். ஏட்டு
இல்லை ஈஸியாக தான் இருக்குதுப்பா. வந்துருச்சு.
வந்துருச்சா?
ம் வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு.
பூ சக்கரை கட்டெல்லாம் அடிக்கிறேன்.
ஆமாவா?
ஆ மேலே இதை மெலிசா சிவா அப்படியே.
பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருந்துச்சு.
ஆ
Bhoochakragadda இவ்வளோ இவ்வளோ இருக்குது.
அது அப்படிதான், அது அப்படிதான். அதான் பூ சக்கரை கட்டா.
ஆமாவா?
ஆ மிதான் மிதானமாக க்ளீனாக கொடுங்க கொடுங்க, ரவுண்டாக இருக்கணும்.
அரே அரே கொடுங்க.
இரு இரு.
போயிட்டு போதுப்பா.
ஏ என்ன இது? ஆ இது பார்த்தாலே அப்படியே வெளியேன்னு அப்படியே எப்படி இருக்குது பாரு.
உங்களுக்கெல்லாம் தர, உங்களுக்கு யாருக்குமே தரமாட்டேன் நான்.
ஏய் நம்மளை பார்க்குறவங்க எல்லாரும் சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் கொடுக்கணும். போ திருப்பி திருப்பி. ஏன்னா இதெல்லாம் இந்த சொனக்கும், இதெல்லாம் எடுத்துட்டா தான் க்ளீனாக உள்ள இருக்கிறது தான் நல்லாருக்கும். ஆ இல்லை இல்லை, அதான் மெயின்.
இந்த சைடு இதெல்லாம் சிவ. இல்லை அதுவும் சிவ.
இதா?
ஆ அரே இன்னொரு கொஞ்சம் அடிப்பாங்க வரைக்கும் சிவ.
ஏ வேணாம், வேஸ்ட் ஆகி போகுது.
லைட்டாக டேஸ்ட் ஆகிடும்.
வேணாம் வேணாம் வேணாம், இதுதான் மெயின்.
சாப்பிடணும்னு தோணுது.
கரும் கருமுன்னு அப்படியே
என்னம்மா டேஸ்ட்டாக இருக்குது தெரியுமா?
உருளைக்கிழங்கு மாதிரி இருக்குதா?
ம் அதான் இன்னொன்று.
இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது. இதுதான் அந்த கத்தாழை மரத்துலேருந்து எடுத்த Bhoochakragadda. இதை தான் இப்போ க்ளீனாக அறுத்து சாப்பிட போகிறோம். இப்போ வாங்க க்ளீனாக ரவுண்டாக பாருங்க, இங்கே ஒரு பீஸ் அறுத்து வச்சுக்கிறோம். அதே மாதிரி இன்னும் நாலஞ்சு பீஸ் அறுத்து நம்ம சாப்பிட்லாம். நல்லா கொஞ்சம் மெலிசாக இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும் Bhoochakragadda சாப்பிட்றதுக்கு. அறுக்கும் போதே வடிது. அறுத்து எடுத்து வச்சுக்கலாம். அறுத்தாச்சு. பாருங்கள் இப்படிக்குது Bhoochakragadda. இதை எடுத்து கீழே அப்படியே வைக்கலாம். இன்னொரு பீஸ் அறுத்து எடுக்கலாம்.
அப்படியே அழகா மேலாக்கா எவ்வளோ நல்லா வந்திருக்குப்பா.
எவ்வளோ அழகாக இருக்குது பாரு, பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது
ம்
பார்க்குறதுக்கு. அப்படியே பார்க்குறதுக்கு சப்பாத்தி மாதிரியே இருக்குது பாரு, எவ்வளோ அழகா. இங்கே பாருங்க, இது எப்படி இருக்குது தெரியுதா? அப்படியே யானை தந்த மாதிரி ஒயிட்டு அப்படியே மின்னுதா. பக்கம் வச்சுக்கலாம், நல்லா இருக்குது பார்க்கவே. எடுத்து விசாட்டாவே தோணல, அது அங்கேயே இருக்கட்டும். இப்போ இதுக்கு வந்து சர்க்கரையும் லெமனும் போட்டு சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இப்போது லெமன் எடுத்து போடலாம். இந்த மாதிரி தான் எங்களுக்கும் போட்டு கொடுத்தாங்க. ஆனால் இந்த மாதிரி உக்கார வச்செல்லாம் போட்டு கொடுக்கல. நாங்கள் வந்து கிரிவலம் போயிருந்தோம். அந்த இடத்துல தான் இந்த Bhoochakragaddaன்னுட்டு இதை வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அங்கே எந்த மாதிரி எங்களுக்கு கொடுத்தாங்களோ அந்த மாதிரி இப்போ உங்களுக்காக நாங்கள் பண்ணி காட்டிகிட்டு இருக்கோம். பண்ணி சாப்பிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்கிறோம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போது இதுக்கு நெக்ஸ்ட்டு சர்க்கரை போடலாம். இல்லை அப்படியே தூவி விட்டுக்கலாம் வாங்க. இந்த பங்கு எப்படி அப்படியே இப்படி
கொடுப்பாங்க கொஞ்சம் மேலாக்க தூவி விடு. ம் போதும் போதும்.
இந்த மாதிரி வந்து யாருமே இந்த மாதிரி அவங்களா வந்து கரெக்டாக பதமாக வெட்டி இந்த மாதிரி யாரும் செஞ்சு சாப்பிட்டுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி நம்ம செஞ்சுருக்கோம். இப்போ சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு நம்ம பங்குவே கேட்டு நான் சொல்கிறேன். சாப்பிட்டுப்பாங்க எப்படி இருக்குதுன்னு சாப்பிட்டு சொல்லு.
இதை கொடுப்பாங்க, நல்லா இருக்குது.
நல்லா நிதானமாக சாப்பிடுப்பாங்க.
ரொம்ப சூப்பராக இருக்குது போங்க.
அப்படியே பாங்க இருப்பாங்க.
இதான் நீயும் சாப்பிட்டு பார்க்கலாம்.
நான் பார்த்துட்டு சாப்பிட்டு நான் சொல்கிறேன், அங்கேருந்து டேஸ்ட்டுக்கும் இங்கேருந்து டேஸ்ட்டுக்கும் எப்படி இருக்குன்ட்டு நான் பார்த்து சாப்பிட்டு சொல்கிறேன்.
ம்
அப்படியே இப்படியே முக்கால் டைப்பில் மடிச்சு கொடுத்தாங்க பாங்க எனக்கு. என்ன டேஸ்ட்டு பங்கு இது. இந்த மாதிரி எல்லாம்
ரொம்ப அற்புதமாக இருக்கு.
லைட்டாக இதை சாப்பிடும் போது ஏதோ டிஃப்ரெண்ட்டு ஃபீல் ஆகுது இல்லைப்பாங்க. தொகுரில் தான் பவரே இருக்குது. இது அந்த அந்த தொகுரு வந்து உடம்புக்கு எவ்வளோ நல்லது தெரியுமா? இந்த தொகுரு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. தொகுரு, இந்த காரம், இந்த புளிப்பு, இந்த இது இந்த உவர்ப்பு, இந்த கசப்பு, இதெல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது,
ஆ உடம்புல இருக்கிற ஹீட்டெல்லாம் எடுக்குமோ?
எடுக்கும். அதனால தான் இந்த கசப்பு, இந்த துவர்ப்பு, இந்த புளிப்பு எல்லாம் நிறையா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால தான் இதில் துவர்ப்பு இருக்குது. இப்போது நம்ம புளிப்புக்கோசரம் லெமன் சேர்த்திக்கிறோம், இனிப்புக்கோசரம் சர்க்கரை சேர்த்திருக்கோம்.
ம்
மூணும் சேர்த்து சாப்பிடும்போது எப்படி இருக்குன்னு சொல்லு.
ஆமாம்மா, லைட்டாக தொகுர் காட்டுது.
அது மட்டும்தான் காட்டுது. மீதி இனிப்பு அதுக்கப்புறம் புளிப்பு எங்கே போச்சுன்னே தெரில, அப்படியே அற்புதமாக இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
யாருக்காவது இந்த பூச்சக்கரை கட்டை வேணும்னா என்னை கான்டாக்ட் பண்ணுங்க, இல்லை கமெண்ட் பண்ணுங்க. என்னை கமெண்ட் பண்ணீங்களான்னா வேணும்னா இந்த பூச்சக்கரை கட்டையை நான் வெட்டி க்ளீனாக உங்களுக்கு உங்கள் முன்னாடியே காட்டுறேன். க்ளீனாக வெட்டி எடுத்து காட்டுறேன். நீங்களும் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்ட்டு சொல்லுவீங்க. எல்லாருமே இந்த வீடியோவை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இத்தனை நாள் வீடியோ போட முடியல, ஒரு ஒன்றரை மாதம் ஏதோ ஒரு சுச்சுவேஷனால். இனிமேல் வார வாரம் உங்களுக்காக ஒரு நாள் நாங்கள் நீங்கள் பார்க்கறதுக்கோசரம் வீடியோ பண்ணி கன்ஃபார்ம் போடுவோம். எல்லாருமே பாருங்கள், எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய், டாட்டா.